நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பாக யூனிட் ஒன்னுல இருக்கக்கூடிய டாபிக் வைஸா மூல நூல்களை உள்ளடக்கி உங்களுக்கு ஒரு நாள் பயிற்சி கொடுக்கிறோம். இதுவரைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியிலிருந்து ஒன்லைன் தேர்வாக அடுத்த நாள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைன் பயிற்சி கொடுக்குறோம். அப்ப இரண்டு நாட்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு பிராக்டிஸ் கிடைச்சிரும். முதல் நாள் உங்களுக்கு மூல புத்தகத்தினுடைய பயிற்சி, இரண்டாவது நாள் இதுவரை கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியிலிருந்து ஒன்லைன் கொஸ்டின் பயிற்சி. சோ இதை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஏற்கனவே ஐம்பது வினாக்கள் யூனிட் ஒண்ணுல பார்த்துட்டோம். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், மீதி இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது வினாக்களை நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு யூனிட் ஒன்னை முடிச்சுட்டு யூனிட் டூ, யூனிட் த்ரீன்னு நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சியானது கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த PGTRB தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்பது வால்யூம் ஒன்பது தொகுதிகளை உள்ளடக்கிய வந்து வினா விடைகள் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்புறோம். ஸோ அது மட்டும் இல்லாம சுபைக்குழுவினுடைய அகாடமிக்கு நேரா வந்து நீங்க புத்தகத்தை வாங்கி செல்லக்கூடிய அளவிற்கு வழிவகை செஞ்சிருக்கோம். கொரியர் மூலமாகவும் வாங்கிக்கலாம். ஸோ இதற்கான சாம்பிள் எல்லாமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துருக்கோம். அப்ப இந்த ஒன்பது வால்யூம் என்பது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று வால்யூம் வந்து பாத்தீங்கன்னா மூன்று தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பதினொன்னு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆத்தருடைய புக்ல இருந்து லைன் பை லைனா எடுத்திருக்கக்கூடிய மெட்டீரியல் மூன்று தொகுதிகள். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், யூனிட் ஒன்னுல இருந்து பதினொன்று வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கோம். அடுத்து ஒரு நான்கு தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று தொகுதிகள் இருக்கு இல்லையா, மெட்டீரியல் மூல நூல்கள், அதுல இருந்து ஒன் லைனா இந்த இங்க கொடுத்திருக்கோம் இல்லையா இது. சோ இது நான்கு தொகுதிகளாக ஒன் லைனா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எடுத்திருக்கோம். அடுத்து இரண்டு தொகுதி வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகங்கள் இரண்டு தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்டோடைய புக்ல இருந்து எடுத்திருக்கக்கூடிய ஒன்லைன். ஸோ மொத்தம் ஒன்பது வால்யூம் இந்த PGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். நீங்க கொரியர் மூலமாகவும் நேரடியாகவும் பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறையை செஞ்சிருக்கோம். சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு இந்த ஒன்லைனை நீங்க வாங்கிக்கலாம். அப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். இது ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு PGTRB தமிழுக்கு நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ இது போக வேற எதுவுமே கிடையாது, இதுவே போதும்ங்கிறத நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது போக இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள், இருபத்தி மூன்று மூல புத்தகங்களானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மூல புத்தகம் இருபத்தி மூன்று புத்தகம் சொல்லி நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த இருபத்தி மூன்று புத்தகம் உங்க கையில இருந்துச்சுன்னா இந்த புத்தகத்தை படிச்சுட்டு இந்த ஒன்லைனை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த புத்தகம் இல்லாத பட்சத்துல புத்தகத்தை ரெடி பண்ணிட்டு இந்த ஒன்லைனை நீங்க என்ன செய்யலாம், ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த அளவிற்கு இந்த புத்தகத்தினுடைய கண்டென்ட்டா அப்படியே இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். இந்த PGTRB உங்களுக்கு தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் நம்ம இருபத்தி மூன்று மூல புத்தகத்தை கொடுக்குறோம். மூல புத்தகம் உள்ள ஆசிரியர்கள் இந்த கொஸ்டின் பேங்க் ஆன்லைன் இதுதான் நம்ம இந்த வருஷம் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது போக இனி வேற எதுவும் தயார் பண்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இதுவே உங்களுக்கு போதும். மூல புக்கு இல்லைன்னா ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர், இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, சால சிறந்ததாக இருக்கும். புதியதாக வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டாம், நம்மளும் கிரியேட் பண்ண போறது கிடையாது. அடுத்த டெஸ்ட் பேஜ் மட்டும் நம்ம கொடுப்போம், அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இது PGTRBக்காக நமது குழு நண்பர்களுக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி. சோ இதுல ஐம்பத்தி ஓராவது வினாக்கள் பாருங்க. பிராமி கல்வெட்டுகளில் பின்னண்ண மூக்கொழியான ஞகரம் வழங்கப்படுகின்றதா? வழங்கவில்லை. பிராகிருத கல்வெட்டில் சொல் முதலில் வரும் எழுத்துக்கள் யாவை? பிராகிருத கல்வெட்டுல சொல்லில் முதலில் வரக்கூடிய எழுத்தானது வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்திருக்கோம். க, ச, த, ந, ப, ம, வ, ய. சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் அதையும் கொடுத்திருக்கோம். யகர யகரம் ஆகாரத்தோடு மொழி முதலாவது எக்கல்வெட்டில் காணப்படுகிறது? நான் புகழூர் கல்வெட்டில் காணப்படுகிறது, யாற்றூர் கல்வெட்டுன்னு சொல்லுவோம். பிராமி கல்வெட்டுகளில் காணப்படும் மூக்கொலிகள் யாவை? பிராமி கல்வெட்டில் காணப்படக்கூடிய மூக்கொலிகளானது இடையன்ன மூக்கொலி, நாவலை மூக்கொலி, ஈரிதழ் மூக்கொலி, நுனினா மூக்கொலி என்று சொல்லி பிராமி கல்வெட்டுகளில் காணப்படக்கூடிய மூக்கொலிகள். பிராமி கல்வெட்டுகளில் இடையன்ன மூக்கொலி எங்கு காணப்படுவதில்லை? மொழி முதலிலும் இறுதியிலும் வரவில்லை. மெய் மயக்கங்கள் எவ்விடத்தில் வருகின்றன? மொழி முதலிலோ ஈற்றிலோ வருவதில்லை, இடையிலேதான் பெரும்பாலும் வருகிறது மெய் மயக்கங்கள். ஒலிப்பில்லா வெடிப்பொலிகள் கல்வெட்டுகளில் காணப்படுகின்றதா? காணப்படுகின்றன. பெண்பால் விகுதி பற்றிய சான்றுகள் கீழ்காணக்கூடிய எந்த கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன? இதை குறித்த சான்றுகள் கல்வெட்டுகளில் கிடைக்கப்படவில்லை. குகை வாழும் இடங்களை எவ்வாறு அழைத்தனர்? பள்ளி என்று அழைத்தனர். பாறை படுக்கைகளை எவ்வாறு அழைத்தனர்? அடித்தானம் அடிட்டானம் என்று அழைத்தனர். உப்பு வணிகன், அறுவை வணிகன், கொழு வணிகன், பொன் வணிகன் போன்ற சொற்களை எக்கல்வெட்டுகளில் காண்கின்றோம்? அழகர் மலை கல்வெட்டுகளில். உப்பு வணிகன், அறுவை வணிகன், கொழு வணிகன், பொன் வணிகன் போன்ற சொற்களை எந்த கல்வெட்டுகளில் காண்கின்றோம்? அழகர் மலை கல்வெட்டு. பிராகிருத சொற்களில் தமிழில் கலந்தமைக்கு சான்று பகரும் காப்பியங்கள் யாவை? பிராகிருத சொற்கள் தமிழில் கலந்தமைக்கு சான்று பகரும் காப்பியங்கள் யாவை? சிலம்பும் மணிமேகலையும். காவிதி, ஆசான், அறிவன் போன்ற சொற்கள் எதனை அடிப்படையாக கொண்டன? சாதி அல்லது தொழிலை அடிப்படையாக கொண்டு அமைந்த பெயர்களாகும். உவன் என்ற சொல் எந்த கல்வெட்டில் காணப்படுகின்றதுனா மாங்குளம் கல்வெட்டில் காணப்படுகிறது. மாங்குளம் கல்வெட்டில் உவன் என்ற சொல் காணப்படுகிறது. குகை கல்வெட்டில் சிறப்பு பெயரும் இயற்பெயரும் எவ்வாறு அமைந்துள்ளது? குகை கல்வெட்டுல சிறப்பு பெயர் இயற்பெயர் எவ்வாறு அமைந்துள்ளது? சிறப்பு பெயர் முன்னும் இயற்பெயர் பின்னும் குகை கல்வெட்டில் அமைந்துள்ளது. குகை கல்வெட்டில் உள்ள வாக்கியங்கள் கருத்து, கருத்து விளக்கம் என்ற அமைப்பில் உள்ள பெயர் தன்மை கொண்ட வாக்கியங்கள் என குறிப்பிட்டவர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரம். கேரள பாணினியம் என்ற நூலை எழுதியவர் யார்? கேரள பாணினியம் என்ற நூலை எழுதியவர் ஏ ஆர் ராஜவர்மா. தமிழில் இருந்து மலையாளம் தோன்றியது என்ற கொள்கையை கொள்கையை மறுக்கின்றார் இவர். தேவாங்க கன்னடம் என்ற வட்டார கிளைமொழி தமிழகத்தில் எங்கு பேசப்படுகிறது? தேவாங்க கன்னடம் என்ற வட்டார கிளைமொழி தமிழகத்தில் எங்கு பேசப்படுகிறதுனா தமிழ்நாட்டில் உள்ள சின்னாளப்பட்டி, அருப்புக்கோட்டை போன்ற பகுதிகளில் வாழும் தேவாங்க செட்டியார் என்ற பிரிவினர் பேசுகின்றனர். கொடகு மொழி எத்தகையது? எழுத்தும் இலக்கிய வளமும் பெறாத மொழி கொடகு மொழி. துளு மொழி பேசப்படும் எல்லையாக குறிப்பிடப்படுவது எது? மைசூர் மாநிலத்தை அடுத்து ஓடும் சந்திரகிரி, கல்யாணகிரி என்ற இரண்டு ஆறுகளுக்கு இடைப்பட்ட பகுதி இம்மொழி எல்லையாக குறிப்பிடப்படுகிறது.
இருளர்கள் எப்பகுதியில் வாழ்கின்றனர்? நீலகிரி ஆனைமலை பகுதியில் வாழும் இருளர்கள் வட்டக்காட இருளர்கள் எனப்படுவர். நீலகிரியில் வாழ்பவர்கள் மலை தேச இருளர்கள் எனப்படுவர். போதை பொருட்களை உட்கொள்ளும் பழக்கத்தாலும் பெண் குழந்தைகளை பிறந்தவுடன் கொன்றுவிடும் வழக்கத்தை கொண்டு அமைந்ததாலும் தோடா மொழி பேசுவோர் எண்ணிக்கையில் குறைந்து விட்டனர் என்று குறிப்பிட்டவர் கால்டுவெல். தோடா இன மக்களை பற்றி விரிவான நூல் ஒன்றை எழுதியவர் யார்? Colonel Marshall. தோடா மொழியை தமிழ், மலையாள, கன்னட மொழிகளின் வட்டார வழக்கு அல்ல என்றும் தனி மொழி என்றும் நிறுவியவர் பேராசிரியர் எமனோ. தெலுங்கு மொழியினை ஜெண்டு என்று அழைத்தவர்கள் ஐரோப்பியர்கள். ஒருமையில் ஆண்பால் ஆண்பால் அல்லாதன என்ற பிரிவு காணப்படும் திருந்திய மொழி எது? ஒருமையில் ஒருமையில் ஆண்பால் ஆண்பால் அல்லாதன என்ற பிரிவு காணப்படும் திருந்திய மொழி எதுனா தெலுங்கு மொழி. தெலுங்கு. குயி மொழியில் உள்ளது போன்று ஒலி இடம் பெயர்ந்து நிற்கும் இயல்பை எம்மொழியில் காணலாம்? குயி மொழியில் உள்ளது போன்று ஒலி இடம் பெயர்ந்து நிற்கும் இயல்பை எம்மொழியில் காணலாம்னா தெலுங்கு மொழி. கோண்டுவனம் எனப்படும் நடு இந்தியாவின் காடுகளில் வாழ்கின்ற மக்கள் யார்? கோண்டுவனம் எனப்படும் நடு இந்தியாவின் காடுகளில் வாழ்கின்ற மக்கள் யாருன்னா கோண்டி மொழி பேசுவோர். கோண்டு மொழி பேசுவோர் தங்களை எவ்வாறு அழைத்துக் கொள்கின்றனர்? கோயிதோர் என்று அழைக்கின்றனர். கோண்டு மொழி பேசுவோர் தங்களை கோயிதோர் என்று அழைக்கின்றனர். குவி அல்லது கோந்த் மொழிக்கு வரி வடிவம் கிடையாது. குழந்தைகளை திருடி வந்து தெய்வங்களுக்கு பலியிடும் வழக்கத்தை முன்னோர் மேற்கொண்டிருந்த மக்கள் குவி அல்லது கோந்த் இன மக்கள். கோலமி மொழிக்கு இலக்கண நூல் எழுதி வெளியிட்டவர் பேராசிரியர் சேது மாதவராவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வெளியிட்டார். கோலமி மொழிக்கு இலக்கண நூல் எழுதி வெளியிட்டவர் பேராசிரியர் சேது மாதவராவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வெளியிட்டார். மால்டோ மொழியில் உயிர் பொலிகள் இடம் பெறுவது கிடையாது. பாரசீக மொழியுடன் நெருங்கிய தொடர்புடைய மொழி பிராகுயி. பாரசீக மொழியுடன் நெருங்கிய தொடர்புடைய மொழியானது பிராகுயி. உயிர் ஒலிகளில் தாழ் உயிர்கள் ஆ ஆ, முன் உயிர்கள் இ ஈ எல்லா திராவிட மொழிகளிலும் காணப்படக்கூடிய உயிர் ஒலி எது? ஈ. பின் உயிர்கள் உ உ, இடை முன் உயிர்கள் ஏ ஏ, கூட்டொலிகள் ஐ ஔ. கால்டுவெல் இவ்வெழுத்துக்கள் சமஸ்கிருதத்தை பின்பற்றி அமைக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிடுகிறார். பின் அன்ன ஒலிப்பில் ஒலி இக், இடை அன்ன ஒலிப்பில் ஒலி, வளைநா ஒலிப்பில் ஒலி, பல்லின தடை ஒலி, இதழின ஒலிப்பொலி, முன் அன்ன ஆடொலி, பின் அன்ன மூக்கொலி, வளைநா மூக்கொலி, பல்லின மூக்கொலி, இதழின மூக்கொலி, முன் அன்ன மூக்கொலி, அரை உயிர், முன் அன்ன வருடொலி, முன்னன்ன பிரிவழி ஒலி, பல்லிதழ் ஒலி, வளைநா உரசொலி, வளைநா பிரிவழி ஒலி. சோ ஒவ்வொன்றுக்கான எழுத்துக்கள் இங்க கொடுத்திருக்கோம், அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. ஆசிரியர்களுக்கு இது முக்கியமான பகுதி, இதை அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. வினாயன் தொண்ணூற்றி மூன்று. உயிர் பொருட்பேறு என்றால் என்ன? முன்பு இழிந்த பொருளை குறிக்க வந்த சொல் இன்று உயர்ந்த பொருளில் வழங்குவது உயர் பொருட்பேறு. இழி பொருட்பேறு என்பது முன்பு உயர்ந்த பொருளை குறிக்க வந்த சொல் இன்று இழிந்த பொருளில் வருவது இழி பொருட்பேறு. சிறப்பு பொருட்பேறுனா முன்பு பலவற்றிற்கு பொதுவாய் இருக்கக்கூடிய சொல் இன்று அவற்றுள் ஒன்றையே உணர்த்துவது சிறப்பு பொருட்பேறு. பொது பொருட்பெயர் என்றால் என்ன? பொது பொருட்பெயர் என்பது முன்பு ஒரு வகை பெயருக்கே வழங்கிய பின்னர் அதனோடு ஒத்த பலவற்றிற்கு பொது பெயராக வழங்குவதை குறிக்கக்கூடியது. நுண்பொருட்பேறு என்றால் என்ன? முதலில் பருப்பொருளை உணர்த்த வந்த சொல் இன்று நுண்பொருளை உணர்த்த தொடங்கிவிட்டது. ஆகு பெயர்க்காக அமைந்தவை நுண்பொருட்பேற்றினை உணர்த்த தொடங்கிவிட்டன. இவற்றை நாம் எவ்வாறு அழைக்கிறோம்னா நுண்பொருட்பேறு என்று அழைக்கிறோம். பருட்பொருட்பேறு என்றால் நுண்மையான பொருளை உணர்த்திய சொல் இன்று பருப்பொருளை உணர்த்துவதை பருட்பொருட்பேறு என்பர். மென்பொருட்பேறு என்றால் வன்மையான பொருளை உணர்த்திய சொல் இன்று மென்மையான பொருளை உணர்த்துவதை மென்பொருட்பேறு என்கிறோம். ஸோ இது ஒவ்வொன்றையுமே அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. இன்று ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்திருக்கோம். மொத்தம் இதுல ஒரு எண்ணூறு வினாக்கள் யூனிட் ஒன்ல எடுத்திருக்கோம். இதை முழுமையாக பயிற்சி எடுங்க. அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய பிராக்டிஸ் மூல புத்தகத்தினுடைய பிராக்டிஸ் பார்த்தாலே யூனிட் ஒண்ணுக்கு போதும். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.